Hello guys, welcome back to Hollywood Gangstar channel. நம்ம சேனலில் இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நெட்ஃப்ளிக்ஸ் சீரிஸ்னாலே தரமான சீரிஸ் தான். அதிலே கொரியன் சீரிஸ் தான் சொல்லவா வேணும். அப்படிப்பட்ட ஒரு தரமான ஒரு அஞ்சு நெட்ஃப்ளிக்ஸ் Korean Series தான் இந்த வீடியோவில் ஒரு சின்ன லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்க்குற புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி அழுத்திட்டு கூடவே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் அழுத்திங்கன்னா நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைமாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட டெலிகிராம் பேஜ் லிங்க் இருக்குது, ஃபாலோ பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு தேவையான எல்லாமே அங்கேயே கிடச்சிரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சீரீஸ் இந்த வருஷம் என்னோட one of the favourite Korean series சொல்லலாம். கண்டிப்பாக மஸ்ட் வாட்ச் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான சீரீஸாகவே இந்த சீரீஸ் இருக்குது. அது என்ன சீரீஸ்னு கேட்டால், When Life Gives You Tangerines. இந்த சீரீஸ் பார்த்தா கண்டிப்பாக மஸ்ட் வாட்ச் பண்ணி பார்க்க வேண்டிய சீரீஸ். நேரத்துக்கெல்லாம் பார்த்து முடிச்சிருப்பீங்க. அப்படி பார்க்காதவங்க கண்டிப்பாக இந்த சீரீஸை மஸ்ட் வாட்ச் பண்ணி பார்த்துங்க. ஆக்ஷன் த்ரில்லர்ன்ட்டு எக்கச்சக்கமாக சீரீஸ் பார்த்துருப்பீங்க. அதுக்கெலாம் ஒரு பிரேக் விட்டு ஒரு முழுக்க முழுக்க ஒரு எமோஷ்னலாக லவ் சீரீஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக இந்த சீரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்டோரி வந்து சிம்பிளாக இருந்தாலும் ஆனால் அந்த ஸ்டோரியை பார்த்தோன்னா இதுக்கப்புறம் யாருமே இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா இந்த சீரீஸை பர்ஃபெக்டாக எடுத்திருப்பாங்க. ஒரு சின்ன லவ் ஸ்டோரி தான். நம்ம ஹீரோ ஹீரோயின் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அதுக்கப்புறம் லவ் பண்ணி அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணுற மாதிரி சீரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே அவங்க ஃபேமிலி இன்வால்வ் ஆகி அவங்க ஃபேமிலி எப்படி இருந்தாங்க, அவங்க ஃபேமிலி எப்படி இன்வால்வ் ஆனாங்க, அவங்க எப்படி வளர்ந்தாங்கன்ட்டு ஒரு எமோஷ்னலாகவே காமிச்சிருப்பாங்க இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே. கண்டிப்பாக ஒரு ஒன்று ரெண்டு எபிசோடுக்கு அப்புறமே உங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு எமோஷ்னல் சென்டிமெண்ட்னு சீரீஸில் அள்ளி தெரிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் இப்படிப்பட்ட ஒரு சீரீஸ் எவனாலையும் எடுக்கவே முடியாதுடா அப்படின்னு எடுத்தாலும் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாகவும் ஒரு ஒரு சீனும் செதுக்கி எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான சீரீஸாக இந்த சீரீஸ் இருந்துகிட்ருக்கு. சீசன் ஒனில் வெறும் பதினாறு எபிசோட்ஸ் தான் இருக்குது. அந்த பதினாறு எபிசோட்ஸும் தமிழ் டபுள் இருக்குது. பார்க்காதவங்க மஸ்ட் வாட்ச் பண்ணி பாருங்கள். ஒரு தரமான சீரீஸாகவே இருக்கும் இந்த சீரீஸ். நெக்ஸ்ட் பார்க்க போகிற சீரீஸ் ஒரு தரமான mystery thriller series The Frog two thousand twenty four release ஆன இந்த சீரீஸ் கண்டிப்பாக நீங்கள் மஸ்ட் வாட்ச் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தபிளான சீரீஸ் தான். சீசன் ஒனில் வெறும் எட்டு எபிசோடு தான் இருக்குது. எட்டு எபிசோடு உங்களுக்கு தமிழ் டப்பிங்கில் இருக்குது. சீரீஸோட ஒன் லைன் ஸ்டோரி என்னவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் நடத்திட்டு வராரு. அந்த கெஸ்ட் ஹவுஸில் தங்க வர ஒரு சில பேர் ஒரு சைக்கோ கில்லரால் பார்த்தீங்கன்னா கொலை பண்ணப்படுறாங்க. அதே பாஸ்ட்டில் அதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒரு ஃபேமிலி நடத்திட்டு வராங்க. அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி தங்க வராங்க. அங்கேயும் ஒரு சைக்கோ கில்லர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலியை கொலை பண்ணுறாரு. ஸோ பாஸ்ட்டில் நடந்ததுக்கும் ப்ரெசன்ட் நடக்கிறதுக்கும் என்ன லிங்க் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கும் அந்த சீரீஸில். இதை பேஸ் பண்ணி தான் எட்டு எபிசோடும் போயிட்டுருக்கும். எட்டு எபிசோட் டியூரேஷன் கிட்டத்தட்ட ஒரு எபிசோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் கிட்ட இருக்கும். கண்டிப்பாக மஸ்ட் வாட்ச் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனும் கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற சீரீஸ் Parasyte The Grey. இந்த சீரீஸும் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான Korean Series ப்ளஸ் தமிழ் டப்பிங்கில் இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் இருக்குது. ஐஎம்டிபி ரேட்டிங் பார்த்தீங்கன்னா செவன் தான் வாங்கியிருக்கு. கண்டிப்பாக இந்த சீரீஸும் மஸ்ட் வாட்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாம்பி சீரீஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஜாம்பி சீரீஸில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கிரியேச்சரை கொண்டு வந்திருப்பாங்க. பேரசைட்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கிரியேச்சரை கொண்டு வந்திருப்பாங்க. அந்த பேரசைட் கிரியேச்சர் பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ் எல்லாம் ஆக்குப்பை பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான பவர்ஸ்லாம் கொடுத்துட்டு ஹியூமனை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டு அவங்களுக்கு தேவையான பவர்ஸ்லாம் கொண்டு வந்துட்டு இந்த உலகத்தையே பார்த்தீங்கன்னா டேக் ஓவர் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் ஒரு முழுக்க முழுக்க ஒரு வித்தியாசமான ஒரு ஜாம்பி சீரீஸாக இல்லாமல் ஒரு பேராசைட் சீரீஸாக இந்த சீரீஸ் மூவ் ஆகிட்டு இருக்கும். கண்டிப்பாக இந்த சீரீஸை மஸ்ட் வாட்ச் பண்ணி பாருங்கள். மொத்தம் ஆறு எபிசோட் தான் இருக்குது. ஆறு எபிசோடு தமிழ் டப்பிங்கும் நெட்ஃப்ளிக்ஸ் ஸ்ட்ரீமாக இருக்குது. ஸோ மஸ்ட் வாட்ச் பண்ணி பார்த்துட்டு இந்த சீரீஸோட ஒப்பீனியன் கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் பார்க்க போகிற series Dear Hongrang two thousand twenty five I mean இந்த வருஷம் ரிலீஸ் ஆன இந்த சீரீஸ் ஒரு ஹிஸ்டாரிக்கல், அது மட்டும் இல்லாமல் ஒரு ரொமான்டிக் ஆக்ஷன் த்ரில்லர் சீரீஸாக இந்த சீரீஸ் இருக்க போகுது. இந்த சீரீஸோட கதைலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சைனீஸ் சீரீஸ்லாம் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொரியன் சீரீஸும் இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி கதைலாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இந்த சீரீஸோட கதை என்ன வரைக்கும் கேட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் ஃபேமிலி இருக்குது ஹிஸ்டாரிக்கல் காலகட்டத்தில். அந்த ஃபேமிலியில் இருக்க ஒரு சின்ன பையன் பார்த்தா சின்ன வயசுலேயே காணாமல் போக ஆரம்பிக்கிறான். அது வேறு யாரும் நம்ம ஹீரோ தான். ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம ஹீரோ நான் தான் சின்ன பையனு பார்த்தோன்னா என்ட்ரி கொடுக்குறாரு. ஆனால் நம்ம ஹீரோயின்க்கு நம்ம ஹீரோ மேலே நம்பிக்கை இல்லை. நம்ம ஹீரோ பற்றின உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறேன்ட்டு நம்ம ஹீரோயின் ஒரு சைடு போக, நம்ம ஹீரோக்கும் ஹீரோயிங்கும் இன்னும் சரி லவ் வர இந்த சீரீஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவே போயிட்டுருக்கும். டோட்டல் சிக்ஸ்டீன் எபிசோடு இந்த சீரீஸ் தமிழ் டப்பிங் இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட் வாட்ச் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு தரமான ஒரு Korean mystery thriller historical series இந்த சீரீஸ் இருக்குது. பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற series Gyeongseong Creature season one and two பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசன் இருக்குது. ரெண்டு சீசனும் தமிழ் டப்பிங்கோட நெட்ஃப்ளிக்ஸில் ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. சரி, இந்த சீரீஸோட கதை என்னவா இருக்குன்னு கேட்கலாம். சீரீஸோட டைம் லைனே பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ். ஆமாம், நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். வேர்ல்டு வார் அப்போ தான் பார்த்தீங்கன்னா சீரீஸ் அந்த டைம் லைன் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. வேர்ல்டு வார் அப்போ பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் எக்கச்சக்கமான கண்ட்ரீஸை ஆக்குபை பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா கொரியாவும் பார்த்தீங்கன்னா ஆக்குபை பண்ணி வச்சுருந்தாங்க. ஆக்குபை பண்ணிட்டு கியாங்சாங்னு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு வித்தியாசமான கிரியேச்சரை உருவாக்கிட்டு இருந்த ஒரு சைடில் நம்ம ஹீரோ அதே கேங்சாங்கில் ஒரு ஃபேமஸான ஆளாக இருந்துக்கிட்டு ஒரு மிஸ்ஸிங் லேடியை தேடிட்டு இருக்காரு. இப்படி ரெண்டு டைம்லேயும் ஒன்றாகி ஒரு தரமான சீரிஸாக இந்த சீரீஸ் மூவ் ஆகிட்டு இருக்கும். ஒரு சைடு அந்த கிரியேச்சர் உருவாக்கிட்டு இருக்கு, ஒரு சைடு நம்ம ஹீரோ ஒரு லேடியை தேடிட்டு இருக்காரு. இதை பேஸ் பண்ணி தான் இந்த சீரீஸ் ஒரு தரமான ஒரு வேர்ல்டு வாரை பேஸ் பண்ண இந்த சீரீஸ் போயிட்டுருக்கு. மஸ்ட் வாட்ச் பண்ணி பார்க்கலாம். நெட்ஃப்ளிக்ஸ் இந்த சீரீஸ் தமிழ் டப்பிங் இருக்குது. டோட்டல் பார்த்தா டூ சீசன் இருக்குது. சரி கைஸ், இதில் சொல்லப்பட்ட சீரீஸில் எந்த சீரீஸ் நீங்கள் பார்த்து முடிச்சிருக்கீங்க, எது உங்கள் ஃபேவரேட் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் டெலிகிராம் சேனல் பேஜ் இருக்குது, மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு தேவையான எல்லாம் அங்கேயே கிடச்சிரும். Thanks for வாட்சிங். பாய்.